அனைவருக்கும் வணக்கம். அந்நியன் திரைப்படத்தில் இந்த கருட புராண தண்டனைகள் அப்படின்ட்டு சில விஷயங்களை வந்து அந்த படத்தில் கையாண்டிருப்பாங்க. அது வந்து இறப்புக்கு பிறகு நரகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனைகள் அப்படின்ட்டு வகைப்படுத்தி அந்த படத்தில் ஒரு ஐந்தாறு விஷயங்கள் வந்து காட்டப்பட்டிருக்குது. இது உண்மையா, இது எதற்காக இந்த கருட புராணம் இயற்றப்பட்டது அப்படிங்கிறத விளக்கமாக நம்ம பார்த்துருவோம். இந்த கருட புராணம் இயற்றப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அந்த காலகட்டத்துக்கு நம்ம முதல்ல போயிடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உட்காந்துட்டு அது எதை அடிப்படையாக வச்சு கருட புராணம் இயற்றப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இந்த முதல் தண்டனையை படிங்க. இந்த கருட புராணத்தை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அறிவாளி வந்து நாட்டுக்குள்ளே சொல்லிட்டு திரிவானுங்க. உண்மையிலுமே அடிப்படை எந்த அறிவும் இல்லாதவனுக்கு தான் இப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது படைக்கப்பட்டவனுடைய நோக்கத்தை தான் பார்க்கணும். அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதும் இல்லை. அந்த புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு இந்த பகுத்தறிவு பேசக்கூடிய எவனுக்குமே கிடையாது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மனிதர்கள் வந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த முதல் தண்டனைக்கு உண்டான செயல்களை எவனாவது செய்யாமல் இருக்கிறானா அப்படின்ட்டு முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். பிறருக்கு சொந்தமான மனைவி அல்லது அவருடைய குழந்தைகள் அல்லது அவங்களுடைய பொருள்களை அபகரித்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு தண்டனையை சொல்லியிருக்கு. நரகத்தில் யமக்கரகர்கள் முன்னாலான கட்டையில் போட்டு அடிப்பாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து நரகத்தில் நடக்குதா அப்படின்னா அதை தள்ளி வச்சிருங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பிறருடைய மனைவியை அபகரித்தல் அப்படிங்கிறது வந்து செயல் நடக்காமல் இருக்குதா அப்படின்னு பார்த்தா, இவ்வளவு படிப்பறிவு பெற்று விட்டார்கள். ஆகாய விமானத்தில் பறக்கிறாங்க, சேட்டலைட்டில் போகிறாங்க, அறிவுகள்லாம் வளர்ந்துருச்சா? மிகப்பெரிய அளவுக்கு கம்ப்யூட்டர்லாம் நம்ம உபயோகிக்கிறோம், மொபைல் ஃபோன் உபயோகிக்கிறோம், எல்லாம் அறிவு வளர்ந்துருச்சு. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட மனிதனுடைய அந்த கண்டிஷன் வந்து இன்னும் மாறலைங்கிறது தானே இதை காட்டுது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இப்படியே தான் இருக்கிறீங்க. கருட புராணம் இயற்றி எந்த ஒரு பலனும் கிடையாது. அவன் மிரட்டுறான், எப்படி நேரில் சொல்லி பார்க்குறான், இது மாதிரிலாம் செய்யாதீங்கடான்னு கெஞ்சுறான். அப்படியெல்லாம் வந்து யாரும் ஏற்றுக்கல. அதனால் வந்து ஒரு கற்பனை உலகம், நரகலோகம் அப்படின்ட்டு ஒன்றை கற்பனை பண்ணி அங்கே வந்து இறந்தது பிறகு போனீங்கன்னா இந்த மாதிரி கட்டையால் அடிப்பாங்க. இப்போ அடுத்தவன் மனைவியை வந்து அபகரிக்கிறதுனால என்ன நட்டமாகி போயிடுது, இது மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவனு அந்த பகுத்தறிவு பேசுகிறவனுடைய கருத்து பேசுகிறவனுங்க தன்னுடைய மனைவி வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் தார வார்த்து கொடுத்துட வேண்டியதுதானே அடுத்தவங்களுக்கு. இது வந்து கருட புராணம் பொய். அப்போ என்ன சொல்கிறான் அவன்? செய்ய வேண்டான்னு தான் சொல்கிறான். அடுத்தவன் மனைவியை அபகரி அப்படின்னு சொல்லியிருந்தா தான் அது தவறாக நம்ம வந்து அதை வந்து நம்ம கண்டனம் பண்ணணும், விமர்சனம் பண்ணணும். இங்கே வந்து அவன் தவறை செய்யாதுன்னு தானே சொல்லியிருக்கிறான். அப்போ அது வந்து மூட நம்பிக்கைன்னா இவனுக்கு என்ன சொல்கிறானுங்க, தவறை செய்ய சொல்கிறானுங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுது இல்லையா? அதனால் இந்த பகுத்தறிவு பேசுகிற பைத்தியக்காரனுங்களை வீதியிலேயே அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இரண்டாவது தண்டனையில் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்? கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழாமல் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிட்டு தெரியக்கூடாது, ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க கூட உள்ளுக்குள்ளே வந்து வஞ்சக எண்ணங்களோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நல்லது தானே சொல்லியிருக்கிறான். இதில் என்ன தவறு இருக்குது? இப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் தவறு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்கு பயந்தாவது அவங்க வந்து நேர்மையாக குடும்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த தண்டனைகள் விவரத்தை வந்து அவங்க சொல்லி, இது வந்து அறியாதவர்களுக்கு ஒரு பயமுறுத்தி ஒரு நல்வழிப்படுத்துதல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தண்டனையெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய், நரகம் இல்லை அப்படின்னு என் என்ன காரணத்துக்காக ஒருத்தர் சொல்லுவான்னா, இந்த தவறை அவன் செஞ்சிட்ருப்பான், பொண்டாட்டியை ஏமாற்றிட்டு இருப்பான். அப்போ என்னென்னா நமக்கு தண்டனை கிடைச்சிருங்கிறது உள்ளூரை பயந்துக்கிட்டு அப்படியெல்லாம் கிடையாது, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்ட்டு கூக்குரல் அனுப்புவான். இது அடிப்படை மனநோய் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. எவன் மறுக்கிறானோ அவன் அந்த செயல்களை செஞ்சிட்ருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக செஞ்சு இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அவனுடைய வார்த்தைகளிலேயே. இப்போ இந்த கருத்து நடக்காமல் இருக்குதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்? இதில் சொல்லியிருக்கிற மாதிரி பிறருடைய குடும்பத்தை கெடுக்கிறது, பிரிக்கிறது, அழித்தல், இந்த வேலையெல்லாம் அந்த சூனியம் வைக்கிறதுன்னெல்லாம் சொல்லுவாங்க. என்னென்னமோ செஞ்சு அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறவங்க இல்லாமல் இருந்தால் சொல்லலாம். அவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க, அன்னைக்கும் இருந்திருக்கிறாங்க. அதனால் அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்கு தான் இந்த தண்டனை விவரங்களை சூளத்தில் குத்தி குத்துவாங்க அப்படின்னு போட்டு பயமுறுத்தி இருக்கிறாங்க. இப்போ இதை மறுக்கிறவன் இந்த வேலைகளை செய்யக்கூடியவனாகத்தானே இருப்பான். இந்த கருட புராணத்தை இயற்றியது பார்ப்பனர் அப்படின்ட்டு சொல்கிறானுங்க. இதை சொல்கிறவனுங்க யாருன்னு பார்த்தா கீழ் ஜாதி சூத்திரன்னு சொல்லப்பட்டு பார்ப்பனர்களால் சொல்லப்பட்டதாக சொல்லி நம்மளை சூத்திரன் சொல்லிட்டான்னு இது என்னன்னே தெரியாமல் அதை வந்து மறுத்துக்கிட்டு இருக்கிறது. இவங்க காலங்காலமாக படிப்பறிவு கிடையாது, சிந்திக்கும் ஆற்றல் கிடையாது. அதனால தான் அந்த காலத்தில் அவனுக்கு வந்து சூத்திரன்னு ஒதுக்கி வச்சானுங்க. மற்றவர்களை துன்புறுத்தாதேன்னு எல்லா கருத்துமே இருக்குது. மற்றவர்களை துன்புறுத்துன்னு சொல்லியிருந்தா தானே அது தவறு. நன்மைக்காக வந்து மனிதர்களை நல்வழிப்படுத்த ஒரு தண்டனை இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி அந்த காலம் இப்போவே புரியாமல் அந்த தவறை செஞ்சிட்ருக்கிறானுங்க இவ்வளோ நவீன காலத்தில். அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பானுங்க? காட்டு மிராண்டியமாக இருந்திருப்பானுங்க. நேரடியாக சொன்னால் அவனுக்கு வந்து புரியாது. அதனால் இப்படி பயமுறுத்தியாவது நல்வழிப்படுத்தலாம் அப்படின்ட்டு தான் இது இயற்றப்பட்டிருக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் வந்து மனிதனால் கடுமையாக உழைக்க முடியாதனால தான் மாடுகளை பயன்படுத்தினான். அதான் மிருகங்களை வந்து பயன்படுத்தி தான் உழவு தொழில் நடந்தது. இப்போ இந்த கடந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வரை அப்படித்தானே இருந்தது. அப்போ அது நமக்கு உழைச்சி கொடுக்கும்போது நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக நினச்சான் விவசாயி. அதனால் அதை கொன்று வந்து அதை சாப்பிடக்கூடாதுங்கிற அந்த கருத்து வந்து அந்த காலத்தில் பரவலாக இருந்ததுனால அப்படி எவனா சில பேர் வந்து இந்த வெளிநாட்டுக்காரனுங்க வந்து இந்த மாட்டுக்கறியெல்லாம் சாப்பிட வச்சு பழக்கி விட்டது தான் மாட்டுக்கறி இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கான காரணம்.
குடும்பத்தில் எல்லாம் பலவீனமாக இருக்கிறான், ஒருத்தன் மட்டும் உழைச்சி காசு கொண்டு வந்து கொடுக்குறான், அவனை வெட்டி தின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நினச்சானுங்க. அந்த மாட்டை வந்து குடும்ப உறுப்பினராக நினச்சானுங்க. அதனால் வந்து அது அதெல்லாம் வந்து தவறு, இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த தண்டனை கிடைக்குன்ட்டு மாடுகளை பூரா அடித்து சாப்பிட்டா, விவசாயத்தை நிறுத்தி போட்டு மாடுகளை சாப்பிட்டா அப்புறம் மாடுகளுக்கு எங்கே போகிறது? விவசாயத்துக்கு மாடுகள் தேவைப்படும் இல்லையா? இப்படியெல்லாம் பயந்து போய் மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இதையெல்லாம் சாப்பிடாதீங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக இந்த தண்டனை விவரம் விளக்கப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் இன்னும் வந்து அதே நிலைமையில மனிதர்கள் இருக்கிறாங்களன்னா அந்த காலத்தில் ப பயந்த மாதிரி தான் இப்பவும் பயந்துட்டு இருக்கிறானுங்கிறது அர்த்தம். நம்ம மாட்டுக்கறி வேறு சாப்பிட்றோம், இப்படியெல்லாம் தண்டனை எண்ணெய் கொப்பரையில் போட்டு நம்மளை வறுத்து எடுப்பாங்களோன்ட்டு பயந்துட்டு தான் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைன்னு போட்டு அதை எப்படியாவது பொய்யாக்கணுன்ட்டு முயற்சிக்கிறத இப்படி கூவுறது. பகுத்தறிவு பேசுகிறவனுங்க அடிப்படையில் பயந்தாங்கொல்லிகளாக தான் இருப்பானுங்க. நீங்கள் நல்லா கவனித்து பழகி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்டனை விவரங்களை உண்மைன்னு நம்புறது வந்து சாமானிய மக்கள் கிடையாது. இந்த மாதிரி பகுத்தறிவு பேசுகிறவங்க தான் நம்பிட்டு அதை நிஜம் நினச்சிட்டு அதை மறுத்து கூறிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறது உளவியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது வந்து மனிதர்களை பயமுறுத்தி நல்வழிப்படுத்துறதுக்காக ஒரு கருவியை தான் இதெல்லாம் சொன்னானுங்களே தவிர அதை உண்மையை நினச்சி நினைக்கிறவன் எப்படி பகுத்தறிவாதியாக இருக்க முடியும்? அதை உண்மையை நினச்சிட்டு வாதாடிட்டு இருக்கிறானுங்க. இவனுக்கு தானே பைத்தியக்காரனுங்க உண்மையிலுமே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த காலத்தில் வந்து அறிவு இல்லாமல் தான் பெற்றோர்களை வதைத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இந்த பகுத்தறிவு பேசுகிறவனுங்க இது இல்லைன்னு சொல்கிறவனுங்க என்ன பண்ணணும்? பெற்றவங்களை இந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் இதுபோல் பெற்றோர்களை வதைக்கிறது வந்து மிக அதிகமாகிடுது. அப்போ என்ன அறிவு வளர்ந்துருக்குது? அந்த காலத்தில் இருந்ததை விட அதிகமாக வந்து கீழ்த்தரமாக போயிருக்கும் பொழுது எப்படி நீ அறிவை பற்றி பேசலாம்? பகுத்தறிவை பற்றி நீ பேசுறதுக்கு என்ன ஒரு அருகதை இருக்குதுன்னு எவனும் சிந்திச்சு பார்க்கறது கிடையாது. சரி, இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, தண்டனை கொடுக்கணும், இது இதெல்லாம் இந்த ஆளுகள் எல்லாம் வச்சு தண்டனை கொடுக்கறது யாருன்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ தான் கடவுளுங்கிற ஒரு கற்பனை பாத்திரத்தை இவன் மனிதன் வந்து படைக்கிறான். அப்போ அதையும் நிஜம்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வாதாடிட்டு இருக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு முட்டாள்களாக இருக்கிறாங்க மனித இனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த தெய்வ நிந்தனை செய்தல், தர்ம நெட்டி தர்ம நெறியை விட்டு விலகி இருப்பது, இதெல்லாம் வந்து தவறுன்னு போட்டு மற்றவங்களுக்கு துன்புறுத்தக்கூடாது, மற்றவங்களுக்கு இடையூறு செய்யக்கூடாததை எல்லா கருத்துமே சொல்லியிருக்குது. இன்றைக்கி எல்லாருமே மற்றவங்களுக்கு இடையூறு தான் செய்வானுங்க. அப்படித்தான் வந்து உடம்புல வந்து ஒரு மதர்ப்பு, மற்றவங்களுக்கு உபத்திரம் செய்யணுன்னே தான் பிறந்திருப்பானுங்க. அது யாருன்னு பார்த்தா இந்த சூத்திரன் என்று சொல்லப்படக்கூடிய பெரும்பாலும் வந்து இந்த கீழ் சாதி என்று தன்னை நினைத்து கொண்டிருப்பவனுக்கு தான் இந்த மாதிரி அல்பத்தனமாக நடந்துக்கிட்டு இருப்பானுங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ பல உதாரணங்கள் செய்திகள்லேயே வந்துட்டு இருக்குது.
இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் சிவனேன்னு போயிட்டுருப்பான். அவனை பிடிச்சி வம்பு கிழுத்து துன்புறுத்தி அவனை அடிக்கிறது, துரத்தி துரத்தி அடிக்கிறது, இது போன்ற இழி செயல்கள் எவன் செ செயல்படுறானுங்களோ அவனுக்கெல்லாம் பார்த்தா இந்த சூத்திரனை விட கேவலமான சாதிகளை பிறந்தவனுங்களாக இருக்கிறானுங்க. நம்ம கண் கூட பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாம் இந்த குற்றமற்றவர்களை பிடிச்சி நிந்திக்கிறது, தண்டிக்கிறது, அநீதிக்கு நீதிக்கு புறம்பாக நடந்துக்கிறது, இப்படியெல்லாம் கேடு கெட்டதனமாக நடக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் அவனுக்கு அறிவில்லாதவனும் எப்படி இருந்திருப்பானுங்க. அதனால் அதையும் சொல்லி நண்பு நல்வழிப்படுத்த இது எல்லாமே பாருங்க, மனிதனுடைய தீய குணங்களை பற்றி தான் அதை செய்யாதுன்னு தான் சொல்லுது எல்லா கருத்துமே. அதை கவனிக்கணும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல செய்திகள் கேள்விப்படுறோம். சாராயத்தை குடிக்கிறானுங்க, கூட வர்றவனை தலையில் கல்லை போட்டு நசுக்கி முகத்தை சிதைச்சு கொல்றான். இப்படி கொல்றவன் எவனாவது பார்ப்பனனா அப்படின்னு கேள்வி கேட்டு பாருங்க. இவன் யார், இதை செய்கிறவன் யாருன்னா கீழ் ஜாதி என்று சமூகத்தால் வரையறுக்கப்பட்டுள்ளவனுக்கு இதை செய்கிறானுங்க. இன்னும் வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் தர தலைமுறை படிப்பாளின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த மாதிரி கேவலமான மிருகங்களை விட மோசமாக இருந்துகிட்ருக்கிறானுங்க. அப்படிங்கும்போது இது என்ன இவனை நல்வழிப்படுத்த முடியும் அப்படின்ட்டு தண்டனைகளை வந்து அந்த காலத்தில் சொன்னானுங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்கிறது இப்போ நம்ம புரிஞ்சுக்கிற இவ்வளோ ஆயிரம் வருஷங்கள் கழித்து தான் இதெல்லாம் கருட புராணம் வேஸ்ட்டு, மூட நம்பிக்கைங்கிறது எப்படின்னா மனிதனை திருத்த முடியாது. ஜீன்லேயே வந்து கீழ் புத்திகளும் மூர்க்கத்தனமான எண்ணங்களும் மெண்டல் பிடிச்ச சிந்தனைகளும் இருக்கிறதுனால தான் இது வந்து திருத்த முடியாமல் போயிடுது அப்படிங்கிறத நம்ம இந்த கருட புராணத்தை பார்த்து பரிதாபத்தான் பட வேண்டியதாக இருக்குது. என்னென்னமோ சொல்லி பார்த்தானுங்க, ஒன்றும் நடக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏன் இப்படி நடக்கணும், இவ்வளவு கேவலமான மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா இதை எப்படி இவனுங்களை நல்வழிப்படுத்த வேண்டியதான இந்த சாதி கட்சி தலைவர்கள்லாம் இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் தன்னுடைய சாதிக்காரனை கூப்பிட்டு இப்படியெல்லாம் செய்யாதீங்கடா, கருட புராணம் தான் பொய், நீ மெய்யானவன் தானே, நீ சொல்லி இதெல்லாம் செய்யாதீங்கடா இப்படின்ட்டு தலையில் கல்லை போட்டு நசுக்காதீங்கடா அப்படின்னு சொல்லி பாரா கேட்குறானுங்களான்ட்டு. இப்போ சட்டம் படித்தா ஒரு தலைவன் இருக்கிறான், கீழ் சாதி தலைவன் சொல்லிட்டு, அவனுக்கு வந்து இதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். புரியவே வைக்க முடியாத அளவுக்கு தலைவனுங்களே இருக்கிறானுங்க அப்படின்னா அந்த சாதி பயல்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த கீழ் சாதி பயல்களுக்கு ஏன் பிராமணன் மேலே, அதாவது பார்ப்பன மேலே வன்மம்னா, நம்ம வந்து அடுத்தவங்க முன்னாடி பார்க்கக்கூடாதுங்கிறான், குற்றங்களை செய்யக்கூடாதுங்கிறான், அடுத்தவங்களை இப்போ வழிப்பறி செஞ்சு நம்ம வயிறு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறான், பூரா நல்ல விஷயங்களா சொல்கிறான், நமக்கு எதிராக நம்மளை போட்டு நசுக்கிறான் பிதுக்கிறான் அப்படின்னு சொல்லித்தான் இவனுக்கு போராடிட்டு இருக்கிறானுங்க பார்ப்பனர்களை எதிர்த்து. அப்போ தெரிஞ்சுக்குங்க, குற்றச்செயல்களை செய்யறதுக்கு தடுக்கக்கூடியவனை அவன் வந்து எங்களை நசுக்கிறான் பிடிக்கிறான்னா என்ன காரணம், நம்ம குற்ற செயல்களை செய்ய முடியாமல் பண்ணிட்டான்ட்டு ஒரு ஆதங்கத்தில் தான் இவனுங்கெல்லாம் பெணாத்திட்டு தெரியிறானுங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுதா இல்லையா?
ஆடு மாடுகளை பட்டியல் அடைக்கிற மாதிரி சாதிக்காரனுங்களை ஒரு தலைவங்கிற பேரில் கும்பலாக திரட்டிட்டு அந்த செல்வாக்கை பயன்படுத்திட்டு அராஜகம் பண்ணுறது. இது செய்ய முடியலையே செய்ய முடியலையே பார்ப்பனன் செய்ய முடியாமல் பண்ணிட்டானே அப்படிங்கிறதுனால தான் பார்ப்பனனை எதிர்க்கிறது இவனுக்கெல்லாம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுங்க. இது ஒரு மனநோய். ஆக இது போல் இன்னும் நிறைய இருக்குது இந்த பாவச் செயல்களை பற்றின பட்டியல். அவற்றையெல்லாம் போட்டோம்னா ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் வரும் வீடியோ. அந்தளவுக்கு இந்த கீழ் புத்தியை தெரிஞ்சது அந்த காலத்தில் வந்து புத்திமதி தான் சொல்லியிருக்கிறானுங்க, அடக்குமுறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. செய்ய வேண்டாம்னு சொன்னதுக்கே வந்து இவன் நசுக்கிட்டான் பிதுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து போராடுறேன்னு போட்டு எதுக்காக போராடுறான்னு பார்த்தா அவன் நல்லது தானே செய்ய, கெட்டதை செய்ய வேண்டாம்னு சொல்கிறத எதிர்த்து போராடுறது எவ்வளோ ஒரு அறிவுடைமைன்னு பார்த்துக்குங்க நீங்கள். இவனுங்கெல்லாம் பைத்தியக்கார பயலுக, தலைவனுக்கு முதல்ல சரியில்லை, அவனுக்கு வந்து கிறுக்கணுக அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் அனைவரும் புரிஞ்சுங்க. இவனுக்கெல்லாம் இன்னும் வந்து ஐயாயிரம் வருடங்கள் ஆனாலும் இப்படி தான் இருப்பானுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது போன்ற விஷயங்களில் என்ன அறிவியல் உண்மை இருக்குது அந்த காலகட்டத்துக்கு போய் உங்களுக்கு நான் விளக்கமாக அடுத்த இன்னொரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி.